ஹாய் மக்களே, அன்பான வைரப்பார்வை யூடியூப் சேனலின் இரவு வணக்கம். உங்களுக்காக இருட்டு உலகம் பார்ட் 15 ஃபார் 15ஆம் பாகம். அதாவது நான் இப்போ சொல்ல போகிற கான்செப்ட் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர், நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒரு சாதாரண ஆளுன்னு வச்சுக்கங்களேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கொஞ்சம் படிப்பு அறிவு கம்மியான ஆள், ஒருத்தன் வந்து நல்லா படித்த பையன்தான், கொஞ்சம் நாலேஜ் இருக்க பையன், ஒரு இதுவாக இருக்கும். படிப்பு கம்மியாக இருக்கிற பையன் வந்து வேலைக்கு வரான். அதே மாதிரி படிப்பு அதிகமாக இருக்கிற பையன் அவனும் வேலை செஞ்சிட்ருக்கான் அந்த இடத்துல. அவனுக்கு ஒரு மரியாதை இருக்குது. படிப்பு இல்லாதவனுக்கு ஒரு அவனோட கிரேடு கீழே ஒரு வேலையை கொடுத்தது இது பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் கால அடிவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறான், இவன் வந்து அவனோட இது எல்லாம் நண்பர்கள் தான் வச்சுக்க. அப்போ வந்து நண்பர்களாக பழகிட்டு எல்லாமே இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலகட்டம் வரும்போது அவனுக்கு ஒரு இவனுக்கு அடுத்த லெவலுக்கு போகணுன்னும் போது இவனோட படித்தவனோட லெவலுக்கு போகணுன்னு இந்த சின்ன லெவலில் இருக்கிறவன் வந்து அவனோட இது ட்ரை பண்ணுறதுக்காக போனான். ஆனால் அந்த கம்பெனியில் அந்த வாய்ப்பு கொடுக்கல. ஏன்னா அவனோட லெவலில் இருக்கும்போது அவன் அடுத்த கிரேடுக்கு போனான், அடுத்த கிரேடு இருக்கணும், அடுத்த கிரேடுக்கு போகணும், அந்தமாரி தான் இருக்கணுமே தவிர எல்லாமே அதே கிரவுண்டில் அதே அந்த நார்மலான அந்த கம்பெனினா அந்த கம்பெனியோட இது ஒருத்தன் ஹெட்டுனா அவன் வந்து அது கூட ஹெட்டாக போயிடணும். அவனுக்கு அடுத்த லெவலில் இருக்கணும். அப்படி பேர் வந்தால் தான் கம்பெனி வளரும். ஆனால் அது என்ன பண்ணானுங்க, அது வளர விடாமல் அப்படின்னு அவனை பார்த்தா இந்த கிரேடு வேணாம், இவனுக்கு இந்த கிரேடு கொடுக்க மாட்டான், நம்ம லோக்கல் கிரேட்லேயே இருக்கணும்னா அடுத்த லோக்கல் கிரேட் பண்ணுறதுக்காக அவன் வேறு கம்பெனி நோக்கி போனான். அடுத்த கிரேடுக்கு வந்தான், போனான், வந்தான், கொண்டான். கடைசியில் பார்த்தோன்னா இவன் அந்த கம்பெனிலே வேலை செஞ்சுருந்தான் பார்த்தீங்களா, அந்த படித்த பையன் அந்த கம்பெனியில் அதே கிரேடில் தான் இருக்கான். ஆக்சுவலாக இவன் வந்து கீழ் கிரேட்லேருந்து வந்தவன் மேல் கிரேடு, மேல் கிரேடு, மேல் கிரேடு, அதாவது அதிகமாக வந்து டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு இவனுக்கு இவனோட அவன் வந்து லெவலுக்கு மேலே வந்துட்டான் குறிப்பிட்ட நேர நாளில், குறிப்பிட்ட வருஷத்தில். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு இதில் வந்து ஒரு இதை மீட் பண்ணும்போது நம்ம ஒரு கம்பெனி போடலாமான்னும் போது கிரேடுக்கு என்னென்ன அவன் பணக்கார பையன், இவன் கிரேடு என்னென்னா இவனோட திறமைசாலி, ஆனால் பண வசதி கிடையாது இவனுக்கு. யாருக்கு இந்த கிரேடு இந்த படிப்பு கம்மியாக இருக்கிற பையனுக்கு. அப்போ வந்து என்ன பண்ணால், பண வசதிலாம் அவனுக்கு பண வசதி இருக்குது, இவன் அவனுக்கு எல்லாமே இருக்குது, சப்போர்ட்டிங் எல்லாமே இருக்குது. அப்போ வந்து இவனுக்கு திறமை இருக்குது, அவன்கிட்ட பணம் இருக்குது. அப்போது பணம் இருக்குன்னா மொத்த பணத்தையும் அப்படியே போட்டு ரொம்ப இறங்கிலாம் போனால் அவங்களும் ஒரு நார்மலான ஒரு நம்ம நடுத்தர இதுன்னு வச்சிங்களேன். இந்த படிக்காதவன் வந்து கொஞ்சம் ஒன்றுமே இல்லாதவன்னு வச்சிங்களேன். அப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறானுங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும்போது ரொம்ப லோ பட்ஜெட்னா அவங்களோட கை திறமையை வச்சு தான் ஆரம்பிக்கிறானுங்க. ஒரு மிஷினரி போட்டால் கூட ஒரு 5000 ரூபாய் அந்த மிஷினரி கொடுத்து வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பு கிடையாது. ஏன்னா அட்வான்ஸ் ஒரு 15,000 ரூபாய், அந்த அந்த டைமில் வந்து 15,000 ரூபாய் அட்வான்ஸு, 1200 ரூபா வாடகை, அந்தமாரி ஒரு ரேஞ்சு இருந்தது. அந்தமாரி ரேஞ்சு இருக்கும்போது அவனோட அந்த பணக்கார ஃப்ரெண்டோட கெப்பாசிட்டி அவ்வளோ தான். பணக்கார ஃப்ரெண்டு என்னன்னா அவன் நடுத்தர குடும்பம் தான். இந்த லோக்கலில் வரவங்களுக்கு திறம இருக்குது, அதனால் அவனுக்கு வேலையை மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் ரெண்டு பேரும் வந்து அவன் பணத்தை போட்டான், இவன் வேலையை போட்டான். ரெண்டு பேரும் வேலை செஞ்சானுங்க. கம்பெனியை ஒன்று ஆரம்பித்தானுங்க, போனானுங்க, வந்தானுங்க, கொண்டானுங்க. அந்த கம்பெனியை கொஞ்சம் இவனோட திறமையில எவ்வளோ பண்ண முடியும். ஆனால் வரவங்களாம் நான் மிஷின் இல்லையா, அந்த மிஷின் இல்லையா, அந்த மிஷின் இருந்தால் தானே எனக்கு அந்த குவாலிட்டி வரும். ஆனால் அந்த குவாலிட்டி அவனுங்க கை திறமையிலே வந்து பண்ணானுங்க, அந்த குவாலிட்டி கொண்டு வந்தானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு நேரத்துக்கு பொறுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சால் என்ன சம்பளமோ அந்த சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கல. வாடகை கொடுக்குறது, அந்த மெட்டீரியல் வாங்குறது, கஸ்டமருக்கு போயிட்டு வர்றதுக்கு இந்த செலவுகள், பெட்ரோல் செலவுகள், சாப்பாடு, இந்தமாரி செலவு தான் பண்ணுது. மறுபடி வீட்டுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. குறிப்பிட்ட நாளில் ஒரு வருஷம்தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணானுங்க. அதுக்கப்புறம் சரி கம்பெனியை மூடிடலான்னு பார்த்தோன்னே இந்த லோக்கல் லெவலில் இருக்கிறவனுக்கு வந்து என்னோடய இதுவாக சொல்கிறாங்க, அனுபவத்தில் சொல்கிறேன். லோக்கல் லெவலில் இருக்கிறவனுக்கு இந்த கம்பெனி எப்படியா வளர்க்கணும் அப்படின்றதுனால அவங்ககிட்ட தான் பணமே இல்லையே. அப்புறமேட்டு என்ன பண்ணான் அவன், என்ன சொன்னான், அவன் நடுத்தர மிடில் கிளாஸ்னு, எப்பா நீ அந்த கம்பெனியெல்லாம் விற்றுட்டு இருக்கிற அந்த இதுக்கு அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுப்பா, நீ ஒரு வருஷம் வந்து நீ சம்பளம் கொடுக்காமலே இருந்துட்ட, நீ எங்கேனா வேலைக்கு போப்பா, நான் உங்கள் வீட்டில் ஒரு இது பண்ணி திட்டுனோடனே சரிடா நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம் கம்பெனின்ட்டு போகிறாங்க. அப்போ அந்த மிடில் கிளாஸில் இருக்கிற பையன் வந்து அவனோட மாமா வந்து சரி நான் வந்து இந்த கம்பெனியை இது பண்ணிக்கிறேன், டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், அதனால் அவங்களுக்கு என்ன காசு வேணுமோன்னு அதை கொடுத்துட்றேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டேபிள் சேருக்கெல்லாம் காசு வாங்கலை. அவங்க அட்வான்ஸ் கொடுத்ததை கொடுத்துருங்க, மேற்கொண்டு ஒரு 1500 2000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க, அந்த இதுக்கு இவ்வளோ நாள் மினிமம். சரி அது கொடுத்து ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு 12,000 ரூபான்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு 2000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு 6 மாதம் ரன் பண்ணுறாங்க, முடியல.
சரி, அந்த ஏன்னா அந்த மிஷினரியில் அட்வான்டேஜான சரின்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டார், இவர் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டார். கடைசியாக வந்து இந்த டிஜிட்டல் உலகம் உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பு, டிக்டாக்கு இதெல்லாம் உருவாயிடுச்சு. அதெல்லாம் உருவாகும்போது வந்து இந்த லோ லெவலில் இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகி பொண்டாட்டி புள்ள அந்தமாரி ரேஞ்சில் வந்துட்டார். அந்த இவரும் வந்து அவரும் பொண்டாட்டி புள்ள அந்த ரேஞ்சில் அவர் கொஞ்சம் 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 மேலே இருக்காருன்னு வச்சுங்களேன். இவர் வந்து கொஞ்சம் கீழே இருக்கார். அப்போ கூட அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு வச்சுங்களேன். இடையில ஒரு நாள் ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இவர் யூடியூப் எதாவது ஆரம்பிக்கலாமான்னு திருப்பியும் கேட்குறாரு. அவர் என்ன யோசிச்சார்னா, ஏற்கனவே உன் கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி நான் பட்ட பாடு போதும், வேணாடா சாமி யோசனையாப்பா, அதெல்லாம் நான் இப்போ பண்ணுற மாதிரிலாம் நீ விட்றா சாமின்னு அவர் விட்டு போயிட்டார். ஆனால் இவர் மட்டும் வந்து அந்த இது வந்து விடாமுயற்சியாக வந்து என்ன நம்ம பண்ணுமோ அந்த ஃப்ரீ டைமில் அந்த யூடியூப் போகிறது ஏதோ ஒன்று போட்டு பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் அவருக்கு எப்போ முன்னேற்றம் வரும்னு தெரியாது. அது வரும்போது சக்ஸஸ் ஆகும்போது, ஆனால் அவருக்கு நிறைய ஐடியா இருக்குது. ஆனால் அவருக்கு இது வரைக்கும் அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கான இது கிடையாது. யாருக்குமே அந்த ஒத்துழைப்பு கொடுக்க, நீ வேலைக்கு போடா அதே ரேஞ்சில் தான் இருக்காங்க. அது என்னமோ அந்த மாதிரி ஒரு இது வரும்போது அனுபவம் தானுங்க எல்லாமே பாடம். அந்த அனுபவ பாடம் வந்து சில பேருக்கு வந்து ஏற்றத்தாழ்வு உண்டாக்கும், சில பேருக்கு வந்து நன்மையை பயக்கும், சில பேருக்கு வந்து தீமையை பயக்கும். அதனால் நன்மையோ தீமையோ நம்மளால் முடிஞ்சது சும்மா இருக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு கான்செப்ட் கிடச்சிதா அந்த டைமில் வந்து ஒரு யூடியூப் போட்டு ஒரு இது பண்ணுங்க. யார் யார் என்னென்னத்துக்கு யூடியூப் போடுறாங்க, அவங்களும் பிரபலமாக வராங்க. நம்மளுக்கு ரியல் இதுவாக ஒன்று போட்டு யூடியூப்பில் பிரபலமாக முடியாதா? அதை தான் சொல்கிறேன். கடைசியில் ஒரு என்ன நினைக்கிற எதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே. இது யூடியூப் சேனல் ஃபார் வைர பார்வை சேனல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், குட் நைட்.